Hi all cricket lovers, warm welcome to all. Udhayanidhi birthday special Coimbatore D M K one lakh டோர்னமெண்ட்டோட next quarter final battle யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Storm C C versus Dada C C. இவங்க ரெண்டு பேருக்கும் டாஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து ஸ்டாம் சிசி டாஸ் வான் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாம் சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விட்டு கொண்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து அன்வர் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் பொன்னுச்சாமி வந்திருக்காரு, லெக் லெக் ஸ்பின்னர். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே good ball, umpire call, good ball வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பால் கோல்டன் பால் அப்படிங்கிறதுனால அடிக்கிற ரன் புறமே டபுளாக கவுண்ட் ஆகும். இங்கே டாட் பாலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு ஏழு புள்ளி நாலு ஓவர்ஸ், நாற்பத்தி ஆறு பால். அவர் நாற்பத்தி ஆறாவது பர்த்டே அப்படிங்கிறதுனால பால் நம்பர் டூ, இந்த பால் ஒயிட் சிக்னல் வந்திருக்கு. செகண்ட் பால் ஒயிட் போட்டிருக்கிற அகைன் ரீபால் வரணும். ஒரு லெக் ஸ்பின்னர் சூப்பராக போட்டு ஃபர்ஸ்ட் இவங்களோட மேட்ச் வின்னர் விக்கெட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்க. Dada C C takes first blood. இங்க அன்வர் கான் ஃபார் நன். பொன்னுச்சாமி பத்தி ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்தே ஆகணும். ஒரு சூப்பரான ஒரு லெக் ஸ்பின்னர், லெக் பிரேக் பவுலர்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இவங்களோட தேர்ட் ரவுண்ட் மேட்ச் எடுத்திருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் ஓவர் வெறும் நாலு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருந்தாரு. பால் நல்ல ஏரியாஸ்ல குத்தி நல்லா ஸ்பின் ஆகி நல்லா திரும்புறதுனால பேட்ஸ்மேன் பெரிய ஷாட் போகும்போது கொஞ்சம் பார்த்து போக வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னா எட்ஜில் இந்த மாதிரி தான் மாட்டுறாங்க. இங்க எகைன் இந்த குவார்டர் ஃபைனல் பேட்லையும் ஃபர்ஸ்ட் மூணு பால்லையே ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு பொன்னுச்சாமி. விக்கெட் லாஸ் இங்க நியூ பேட்ஸ்மேன் சோலை வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலே இங்க விக்கெட்டுக்குள்ளே நின்றுருக்கு. இங்க டாட், ரெண்டு ஒயிட்ஸ் பார்த்துருக்கோம். எகைன் ரீபால் வராரு, எகைன் தூக்கி போட்டாரு, ஆனா கனெக்ட் பண்ண முடியல. சூப்பரான ball, last ball of the over, first over. இங்க ஒரு டபுளுக்கான கால் இருக்கு. இங்க சிங்கிளா மட்டுமே இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரை வெறும் நாலு ரனுக்கு போட்டு கொடுத்து ஒரு முக்கியமான விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு பவுலர் பொன்னுச்சாமி. சூப்பரான ஒரு ட்ரீம் ஸ்டார்ட்னு சொல்லலாம் உண்மையாவே தாதா சிசி சைடில். At the end of the first over Storm C C four for one. Second over போடுறதுக்காக பவுலர் பிரவீன் எடுத்துட்டு வந்திருக்காங்க, லெஃப்ட் ஆர்ம் பவுலர். இங்க ஸ்ட்ரைக்ல வந்து சோலை இருப்பாரு. இங்க ஃபர்ஸ்ட் ஒன், ஐயோ குட் பால், நல்ல ஃபேஸா நல்லா ஃபுல்லரா எடுத்துட்டு வந்தாரு. இங்க பீட்டன். தாதா சிசில எல்லா பிளேயர்ஸும் சுத்தி முத்தி என்கரேஜ் பண்றாங்க பவுலருக்கு. கண்டிப்பா பவுலருக்கு அதுவே ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் கேட்சா எட்ஜ்ல போகுது, அவுட் சைடு எட்ஜ்ல. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே கன்வெர்ட் பண்றாங்க ஸ்டாம் சிசி. ஓப்பனிங் அந்த பேட்ஸ்மேன் கார்த்திக் எட்டு பாலுக்கு அப்புறம் தான் அவர் ஃபேஸ் பண்ண வராரு. நான் ஸ்ட்ரைக்ல இருந்தார், இப்பதான் ஸ்ட்ரைக்கிங் எடுக்க வராரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பால குட் ஷாட்டுங்க. இங்க good fielding at the same time. Wow, நல்ல சேவ். கண்டிப்பா ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்கு அந்த ஃபீல்டிங். போய் பாராட்டுறாங்க. கண்டிப்பா பாராட்ட வேண்டிய ஒரு ஃபீல்டிங் தான். அங்க கீப்பர் போறாரு இங்கிருந்தாங்க. இந்த கீப்பர் நல்ல ஸ்பிரிட்டோட எல்லாருக்கும் நல்லா என்கரேஜ் பண்ணி தாதா சிசி பயங்கரமா எனர்ஜெட்டிக்கா இந்த மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த ball two run. Ball number four. ரெண்டு டீம் நல்லா எஃபோர்ட் போட்டு விளாடுறாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த பாலும் லோயர் ஃபுல் டாஸ்ல அவுட் சைட் ஆஃப்ல அவரே அவர் கையிலேயே போயிருக்கு. எகைன் ரெண்டாவது ரனுக்கான அழுத்துறாங்க. ஓடிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா yes, back to back doubles ஓடி இருக்காங்க. ரெண்டு டீமும் விட்டு கொடுக்காம பயங்கரமா வந்து கமிட்மெண்டோட ஆடிட்டு இருக்காங்க இந்த மேட்சை. கண்டிப்பா த்ரில்லா இருக்க போகுது. பால் நம்பர் ஃபைவ், ஐயோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெலிவரிங்க. இங்க ரன் அவுட்டா குயிக்கா வந்துட்டாங்க. பைஸ்ல ஒரு சிங்கிள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Last ball of the second over.
ஃபுல்லர் எடுத்தாரு. கவு கார்னர் ரீஜன்ல அங்க ஃபீல்டர் வந்துட்டாரு பாலுக்கு. எகைன் டூ ரனுக்கான ஒரு கால் அழுத்துறாங்க. இங்க த்ரோல ஒரு ஸ்லோனஸ் இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி லாஸ்ட் த்ரீ பால்ஸுமே ஆறு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸ்டாம் சிசிக்கு தெரியும், காலையில இருந்து அவங்க வாட்ச் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ரன்னுமே முக்கியம்னு சொல்லிட்டு கிடைக்கிற ரன்ஸ் பூராமே டபுளாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்க டீம் ஸ்கோர் போர்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் அது உதவும். At the end of the second over Storm C C twelve for one. Next over பார்க்க திரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே ஸ்லாட்ல போட்டாரு. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பால் காத்துல இருக்கு, புடிச்சிருவாரா ஃபீல்டர்? குட் டேக்கனுங்க. இங்க ரன்ஸ் ஒரு சைடுல வந்தாலும் இங்க விக்கெட்டும் போயிருக்கு. கார்த்தி அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. நாலு பாலுக்கு நாலு ரன் ஆடி இருந்தாரு. விக்கெட் நம்பர் டூயும் பிக் பண்றாங்க இங்க Dada C C. After the second wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் மதன் வந்திருக்காரு, ஒரு ஆல்ரவுண்டர். இவரோட விக்கெட் ரொம்பவே முக்கியம் இந்த இன்னிங்ஸ்ல. பொறுப்பு உணர்ந்து சிங்கிளா ரொட்டேட் பண்ணிருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. ரீபால் வராரு. குட் ஷாட்டுங்க. பால் வர விட்டு அடிச்சாரு. ஒரு கட் ஷாட் ஆடி இருக்காரு. ரெண்டு ரன் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பதான் ஃபீல்டர் வந்து பாலை எடுக்கல கையில. டூ ரன்ஸை கம்ஃபர்டபுளா ஓடி எடுத்திருக்காங்க Storm C C. Ball number four. Again ஒரு ஃபுல்லர் டெலிவரி ஸ்லாட்ல போட்டாரு. இந்த பாலையும் கிரவுண்டோட அடிக்காங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் இருக்கு. குயிக்கா அழுத்திருக்காங்க. இங்க நிறைய டபுள்ஸ். இது வரைக்கும் நம்ம அஞ்சாவது டபுள்ஸை பார்க்குறோம்னு நினைக்கிறேன் ஸ்டாம் சிசி சைடில். கண்டிப்பா நல்ல மூவ் இருக்கு. ஏன்னா பெரிய ஷாட் போகாம விக்கெட் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சென்சிபிளா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மேட்சை. லாஸ்ட் ஒயிட் போட்டு வந்தாங்க. ரீபால் வரணும். இந்த பாலும் ஃபுல்லராக எடுத்துட்டு வந்தாங்க. கண்டிப்பா ஒரு சிங்கிள் இருக்கும். எஸ், இந்த ஓவரை எட்டு ரனுக்கு போட்டிருக்காரு bowler Thiru. At the end of the third over Storm C C twenty for two. இங்க தாதா சிசிக்காக ஃபோர்த் ஓவர் போறதுக்காக பவுலர் யோகி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால் கேட்சுக்கான opportunity. Ball is in the air. Wicket number மூணு காலி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு விக்கெட் போச்சு. செகண்ட் ஓவர் ரன் நல்லா வந்துச்சுன்னு சொல்லலாம். தேர்ட் ஓவர் அதே மாதிரி ரன் நல்லா வந்துச்சு. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் இங்க விக்கெட் போயிருக்குங்க. தாதா சிசி உண்மையாவே வந்து சூப்பரா டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. ரன்ஸையும் நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸ்டாம் சிசி சைடில் மூணாவது wicket gone. After the wicket loss new batsman Murugesh ஸ்ட்ரைக்ல. ஆ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான், எடுத்துருவாரா? எஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க அம்பையர் கால் மட்டும் பார்க்கலாம். பேட்டை ஃபுல் ஸ்விங்ல விட்டாரு. பேட்டை ஃபுல்லாக ஸ்விங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பால் ஸ்லோவாக வந்து அவரோட கையில் பட்டு எட்ஜ் ஆகுச்சு. இங்கே பை சிக்னல் தான் வந்திருக்கு. Not out. Ball number three. Good ஷாட்டுங்க. இங்கே அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்ல. அங்கே ஃபீல்டர் பிரவீன் ரெண்டு பேர் இருந்தாங்க, மிஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரனுக்கான ஒரு காலாக இருக்கு இங்கே விக்கெட்ல. எஸ், டூ ரன்ஸை வந்து கம்ஃபர்டபுளாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இங்கே. Again ball number four. Good ball. Ball வந்து நான் உள்ளதான் வருதுன்னு நினைச்சேங்க. ஆனால் சூப்பராக டெலிவரி பண்றாரு. ஷார்ட் ஆஃப் லென்த்தில் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே பீட்டன் லாஸ்ட் பால் டாட் போட்டு போட்டிருந்தாரு. இங்கே நெக்ஸ்ட் ஒன் Good shot down the track, he goes for boundary. One bounce ஒரு பவுண்டரி கிளியர் பண்றாரு Murugesh. Much needed boundary Storm C C சைடுல. இப்போதாங்க அவங்க டீம்ல ஃபர்ஸ்ட் பவுண்டரி நம்ம பார்க்கறோம்னு நினைக்கிறேன். The end of the fourth over, Storm C C twenty six for three ஆடி இருக்காங்க. தாதா சிசிக்காக நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ஆனந்த் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் ஸ்ட்ரைக்ல மதன் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஆனால் காத்துல தாங்க போயிருக்கு. ஃபீல்டர் இல்லை யாருமே நோமேன்ஸ் லேண்ட்ல. மிட் ஆஃப்ல ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு இந்த பால். ஃபீல்டர் வந்துட்டாங்க. ஃபைன் லெக்ல ஒரு single. Ball number four, good ஷாட்டுங்க. First connection, அதுவும் எக்ஸ்ட்ராடினரி கனெக்ஷனா இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஆ சிக்ஸ் லைன்ல தடுத்திருக்காங்க. கேட்சுக்கு தான் போச்சு, ஆனால் அதையும் மிஸ் பண்ணாங்க. ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் மிஸ். வெளியவே கிளியர் பண்ணிருச்சுன்னு நினைச்சேன், ஆனால் சிக்ஸ் லைன்ல வந்து தடுத்திருக்காங்க. நாலு ரன் சேவ் பண்ணியிருக்காங்க. அந்த கேட்ச் மிஸ்ஸும் ஆயிருக்கு. ரெண்டு ரன் மட்டுமே. பால் நம்பர் ஃபைவ், ஐயோ ஃபேஸிங் ஒன். இங்க ஒரு சிங்கிள் பைஸ்ல. Last ball of the fifth over. கேட்சா கையிலேயே போகும்னு நினைக்கிறேன். அங்க ஃபீல்டர் இருக்காரு. இல்லைங்க, நோமேன்ஸ் லேண்ட்ல விழுந்திருக்கு. கவர்ஸ்ல இங்க பால் எகைன் மிஸ் பண்றாங்க. இருந்தாலும் டூ ரன்ஸ் மட்டுமே தான். At the end of the fifth over Storm C C thirty three for three ஆடி இருக்காங்க. இன்னும் கடைசி பதினாறு பால் தான் இருக்கு. கொஞ்சம் ஏதாவது எக்ஸலரேட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பொன்னுச்சாமி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தாரு. வெறும் நாலு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஒரு நல்ல leg spinner. Ball number one, Ponnusamy to Madan. Ah again flighted delivery தான் போட்டிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு போகும்போது நல்லா கனெக்ஷன் இல்லாட்டி மாட்டிக்குவாங்க. இங்க தெளிவா பவுல் பண்ணிட்டு இருக்காரு இங்க பொன்னுச்சாமி. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தேர்ட் ஒன் அகைன் ஸ்டெம்ப் ஓப்பன்ல தான் இருக்கு. அகைன் ஃபிளைட்டட் டெலிவரி. ஆனா இந்த பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சிங்கிளா கன்வெர்ட் பண்ணிட்டாரு. பால் நம்பர் ஃபோர், குட் ஷாட்டுங்க. நல்ல கனெக்ஷன் இருந்துச்சு. கோஸ் ஃபார் ஹியூஜ் ஒன். பேர் யாருங்க முருகேஷ் பேட்ல இருந்து வந்திருக்கு. ஃபிளைட்டட் டெலிவரியை நல்லா கனெக்ஷன் பண்ணா இந்த ரிசல்ட் தான், இல்லைன்னா மாட்டிக்குவாங்க. நம்ம சொன்னது தான் நடந்திருக்கீங்க. இந்த மேக்ஸிமம் அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. பால் நம்பர் ஃபைவ், செகண்ட் பெரிய ஷாட்டுக்கான மட்டும் மாட்டிட்டாரா? மாட்டிட்டாருங்க. அடுத்த பாலே மாட்டிட்டாரு பெரிய ஷாட்டுக்கு போய். இங்க லாஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அடுத்த பாலும் மேல தைரியமா தூக்கி போட்டாரு. அடுத்த விக்கெட் அவருக்கு கிடைக்கும். அந்த தைரியத்துக்கான விக்கெட் நம்ம பாக்குறோம். அவர் பரிசுன்னு சொல்லலாம். இங்க விக்கெட் நம்பர் நாலு டவுன் ஆகுது ஸ்டாம் சிசி சைடுல. மாசி நியூ பேட்ஸ்மேன் அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் வந்திருக்காரு. ஒரு நல்ல ஸ்டேஜ்ல தான் வந்திருக்காரு நினைக்கிறேன். இவர் தான் லாஸ்ட் ரவுண்ட் மேட்சஸ்ல வந்து ஸ்டாம் சிசி ஒரு பத்து ரன் குயிக் எடுத்துட்டு போய் வின்னிங் ஜோனுக்கு எடுத்துட்டு போனாரு. இங்க ஒரு சிங்கிள் முன்னாடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்றாங்க. ரிவர்ஸ் ஷாட்டுக்கு ட்ரை பண்ணாருன்னு நினைக்கிறேன். At the end of the sixth over Storm C C forty one for four ஆடி இருக்காங்க. ரெண்டு ஓவர் போட்ட பொன்னுச்சாமி பன்னெண்டு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் யோகி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாற்பத்தி ஒரு ரன் இப்போ போர்டில் இருக்கு. கண்டிப்பா ஹிட்டிங் போவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டை பத்தி கவலைப்படாம இங்க பால் நம்பர் ஒன் ஐயோ, டாஸ் பாலுங்க, லோயர் ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணியிருக்காரு. டாட். பால் நம்பர் டூ ஸ்லாட்ல போட்டாரு. அதுக்கான ரிசல்ட்டை நம்ம பார்க்குறோமா? Yes, bang to the deep mid wicket ரீஜன்ல மாசி பேட்ல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம். கண்டிப்பா ஸ்டாம் சிசி இந்த இடத்துல இருந்து அக்சலரேட் பண்ணி ஆகணும், கியர் சேஞ்ச் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அது பண்ணிட்டு இருக்காங்க இந்த மேக்ஸிமமோட. பால் நம்பர் த்ரீ. ஆ, இந்த பால் மட்டைக்கு அடிச்சிருக்காரு. கண்டிப்பா ரெண்டு ரனுக்கான கால் இருக்கு. ஃபீல்டர்லாம் மேலே இருக்காங்க. ஆனா இங்க ஒரு சிங்கிள் தாங்க. குயிக்கா இருந்தாங்க, ஒரு single. Last three balls. Good shot, இங்க தொட்டு விட்டுருக்காரு. ஆனா ஃபீல்டர் வச்சிருக்காங்க. இங்க அகைன் ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ் ஸ்லாட்ல போட்டாருங்க. கிரேட் ஒன், நல்லா எக்ஸிக்யூட் பண்றாரு அப்படின்னு பார்த்தா சிக்ஸ் லைனா பார்க்கலாமாங்க. செக் பண்றாங்க. சிக்ஸ் லைன்ல எடுத்திருக்காரு. நல்ல ஷாட் அடிச்சாரு. இன்னும் கொஞ்சம் ஹைட்டா கிளியர் பண்ணிருக்கலாம். விக்கெட் லூஸ் பண்றாங்க. நான் கண்டிப்பா கிளியர் ஆயிருச்சுன்னு தான் நினைச்சேன். ஆனா இங்க விக்கெட் நம்பர் அஞ்சு லூஸ் பண்றாங்க. அந்த ஃபிஃப்த் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் சரவணன் வந்திருக்காரு. சரோ குட் ஷாட்டுங்க. எங்க ஸ்லாட்ல போட்டாரு. ஒன் பவுன்ஸ் அவர் கையில போயிருக்கு. ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க. த்ரீ ரன்ஸ் ஓடுவாங்களா? இல்லைங்க, டூ ரன்ஸ் மட்டுமே கிடைக்கும். At the end of the seventh over Storm C C fifty one for five ஆடி இருக்காங்க. அந்த ரெண்டு ரனோட அவங்க டீம் ஃபிஃப்டி ஆஃப் ஆகுறாங்க. கடைசி நாலு பால் இருக்கு இந்த இன்னிங்ஸ்ல. ஸ்ட்ரைக்ல மதன் இருக்க போறாரு. லாஸ்ட் நாலு பால் தான் இருக்கு. டிராஸ்டிக் மூட்ல இருப்பாங்க. பவுலர் திரு வந்திருக்காரு. ஆ எஸ், அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ரனுக்கான கால் இருக்கு. ஓடிடுவாங்களா? நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல விட்டுருக்காங்க பாலுங்க. ஃபீல்டர் மிஸ் பண்ணிருக்காங்க. அது காரணமா மட்டுமே good fielding, good keeping, super super. இங்க ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க ஸ்டாம் ஸ்டார்ஸ். பால் நம்பர் டூ. ஆ இங்க ஹை இன் தி ஏர். ஃபீல்டரை மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்றேன். எடுத்துருவாரா? எஸ், எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. இங்க மதன் எட்டு ரனுக்கு அவரோட விக்கெட் லூஸ் பண்றாரு. இங்க விக்கெட் நம்பர் ஆறு காலி. லாஸ்ட் டூ பால்ஸ். இங்க நியூ பேட்ஸ்மேன் சந்துரு ஸ்ட்ரைக்ல. இந்த பால் பேட்ல பட்டு அவரோட காலில் பட்டு இங்க கரெக்டாக பவுலர் கையிலே போயிருக்கு. இங்க ஒரு single. Last ball of the first innings. ஏ சூப்பரான டேக்கனா அப்படின்னு பார்த்தா இங்க ரன் அவுட் மட்டுமே நடக்கும். கேட்ச் மிஸ் ஆனாலும் விக்கெட் நம்பர் ஏழு இங்க காலி. At the end of the first innings Storm C C fifty four for seven ஆடி இருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு ரன் தாதா சிசிக்கு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. Stay tuned for second innings.
Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் ஐம்பத்தி அஞ்சு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரவீன் இருக்காரு, நான் ஸ்ட்ரைக்கில் பொன்னுசாமி இருக்காரு. இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பாலர் மதன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க Tata C C. Madan right arm bowler around கார்ட்லேருந்து வராரு. Madan to Praveen, first one good shot. இங்கே லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடுறாங்க. இங்கே ஒரு single. Ball number two, Madan to Ponnusamy. இங்கே நல்ல லைன், இங்கே பீட்டன். நியூ பேட்ஸ்மேனுக்கு நல்ல லைனில் போட்டு டாட் பாலாக போட்டிருக்காரு bowler Madan. Ball number four, good ball. இங்கே லவ்லி லைன், பீட்டன். தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு bowler Madan. Ball number five, அங்கே தில் ஸ்கூப் சான்ஸ் ஃபார் நோ மேன்ஸ்ல வந்திருக்கு. இங்கே கீப்பரே ஓடி இருக்காரு. விக்கெட்ல ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸி டூ ரன்ஸ் கம்ப்ளீட் பண்றாங்க Tata C C. Last ball wide போட்டிருக்காரு. அகைன் ரீ பால் வந்து ஃப்ரீ ஹிட் பால் அப்படியே இருக்கு ரிமைனிங். ஸ்ட்ரைக்கில் Ponnusamy, free hit ball, good ball. இங்கே பீட்டன். இந்த ஓவரில் வெறும் அஞ்சு ரன் மட்டுமே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு bowler Madan. At the end of the first over Tata C C five for no loss ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட பாலர் மாசி வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பாலர் ஓவர் இருந்து ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே ஸ்லாட்ல விழுந்த பால் கோஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலை மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்து பாலருக்கு வார்ம் welcome கொடுக்குறாரு பேட்ஸ்மேன் பிரவீன். ஒரு ஹியூஜ் மேக்ஸிமம். இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் ஆகுது டாடா சிசி பால்ல. லாஸ்ட் மேட்ச் பார்த்துருந்தோம், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்லாம் ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நடந்திருக்கு. இங்கே back to back maximum. Praveen கடைசி ரெண்டு பால் ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்து பவுலர் மேல கொஞ்சம் ப்ரெஷரை போட்டிருக்காரு. அன்ஸ்டாப்பபிளா ரன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரவீன். லாஸ்ட் ஓவரில் வராத ரன் இந்த ஓவரில் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலே பன்னெண்டு ரன் வந்துருச்சு டாடா சிசி பால்ல. பால் நம்பர் ஃபோர். அங்கே லாங் ஆன்ல ஒரு ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஒரு பவுண்டரியா போயிடுச்சுங்க. அம்பையர் கிராண்டட் பவுண்டரின்னு வந்திருக்கு. இங்கே ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் பதினாறு ரன் வந்துருச்சு. பிரவீன் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வராரு. பால் நம்பர் ஃபைவ். இந்த பால் வைட் யார்க்கர்ல வந்திருக்காரு. இங்கே dot. Last ball of the second over. இங்கே கேட்சுக்கான வாய்ப்பு எடுத்த பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட்டாக இருக்கும்னு பார்த்தா அண்டர்நீத்த பால் இருக்கு. சேஃப் ஹேண்ட்ஸ் இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. பெரிய ஷாட்ஸ் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் மாசி. பிரவீன் ஆறு பால்ல ஃபேஸ் பண்ணி ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பதினெட்டு ரன் ஆடி இருக்காரு. அவரோட innings comes to an end. இங்க ஃபர்ஸ்ட் ஒன்னை லாஸ் பண்றாங்க Tata C C. At the end of the second over Tata C C twenty two for one ஆடி இருக்காங்க. ஓவருக்கு பதினோரு ரன் ரன் ரேட்ல கொண்டு வந்திருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட பவுலர் மதன் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இங்கே first one Madan to Ponnusamy. First பாலே நல்லா கட் ஷாட். இங்கே ஸ்லிப்பில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. மிஸ்ஃபீல்ட்னால ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது. ஒரு ரன் போக வேண்டிய இடத்துல எக்ஸ்ட்ராஸ்னால இன்னொரு ரன் கிடைச்சிருக்கு. பால் நம்பர் ஃபோர். அந்த ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஃபுல்லாராக வந்தார். இங்கே டாட் பாலர் கைக்கே போயிருக்கு. பேக் டு பேக் டாட் பால்ஸாக போட்டிருக்காரு பாலர் மதன். பால் நம்பர் ஃபைவ். அங்கே பவுன்சியாக போட்டிருக்காரு. இங்கே chance for not out signal வந்திருக்கு. அம்பையர் கால். மதன் அவர் போட்ட ஃபர்ஸ்ட் அஞ்சு பால்ல வெறும் ரெண்டு ரன் மட்டுமே போட்டிருக்காரு. நல்லா கண்ட்ரோல் பண்ணி போட்டிருக்காரு. Last ball of the third over. அங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. இங்கே ஃபீல்டர் வந்துட்டாரு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Tata C C twenty five for one ஆடி இருக்காங்க. இன்னும் இருபத்தெட்டு பாலுக்கு முப்பது ரன் ஆடணும். நாலாவது ஓவர் போட பால் முருகேஷ் வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பாலர் ஓவர் the விக்கெட்லேருந்து first one. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு. லேசி த்ரோனால ஈஸியாக ரெண்டு ரன் மாத்துறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பொன்னுசாமி. பால் நம்பர் டூ. இந்த பால் ரிவர்ஸ் கிட்ல சுவிட்ச் கிட்ல திரும்பி ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பொன்னுசாமி. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பாண்டி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்.
குட் பால் இங்கே பீட்டன். இங்கே ஸ்லோயர் ஒன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு bowler Murugesh. Ball number five. அங்கே ரிவர்ஸ் ஹிட்ல ஃபீல்டர் கைக்கே போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி. பாண்டி அவர் கிளியர் பண்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. இந்த இன்னிங்ஸ்ல வர ரெண்டாவது boundary. Last ball of the fourth over. Against ரிவர்ஸில் ஆட பார்த்தாரு, இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over Dada C C thirty three for one ஆடி இருக்காங்க. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட சரவணன் வந்திருக்காரு. அவர் போகிற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே நல்லா லைன், இங்கே பீட்டன். இருபத்தி ரெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் தேவைப்படுற நிலமையில இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட் பால் போட்டிருக்காரு. இன்னும் இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டு வேணும். சரவணன் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு. தேர்ட் ஒன் அங்கே ரிவர்ஸ் ஹிட்ல நல்லா கனெக்ஷன் இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ஹியூஜ் மேக்ஸிமம். பொன்னுசாமி அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு. ரிவர்ஸ் ஹிட்ல திரும்பினாரு, அதுக்கான பலன் கிடைச்சிருக்கு. இங்கே ஒரு பெரிய ஆறு எடுத்துட்டு வந்திருக்காரு batsman Ponnusamy. Ball number four. அங்கே ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே maximum, back to back maximum அன்ஸ்டாப்பபிளாக எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பொன்னுசாமி. வின்னிங் மார்ஜினுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் ten runs more to win. Ball number five. இங்கே ஒரு கட் ஷாட் கோஸ் ஃபார் கேட்ச்க்கான வாய்ப்பான்னு பார்த்தா இதுவும் மேக்ஸிமம், ஹேட்ரிக் மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு batsman Ponnusamy. At the end of the fifth over Dada C C fifty one for one ஆடி இருக்காங்க. இன்னும் நாலு ரன் மோர் டு வின். ஆறாவது ஓவர் போட பால் சோலை வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ ஃபர்ஸ்ட் பால் இங்கே க்ளீன் போல்டு. சோலை ஃபர்ஸ்டே யூஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே வந்தோடனே ஒரு போல்டு மூலிமா செகண்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே செகண்ட் ஒன்றை லாஸ்ட் பண்ணுறாங்க டாடா சிசி. ஆஃப்டர் the விக்கெட்ல striking new batsman Dheena வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு இங்கே டாப் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஓடிட்டு இருக்காங்க. ரெண்டு ரன் ஓடிட்டாங்க விக்கெட்டில். இன்னும் ரெண்டு run more to win. Ball number three. இந்த பால் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க டாடா சிசி. இன்னும் ரெண்டு ரன் தான் தேவைப்படுது. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் வந்திருக்காரு. இங்கே பால் சோலை பிக் பண்ணுற மூணாவது விக்கெட். இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் சோலை. இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. இங்கே வந்தார் சென்றார் ரிப்பீட் நடந்திருக்கு. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இங்கே இன்டூ the பாடி வந்திருக்குங்க. இங்கே dot. Last ball of the sixth over. அங்கே ஃபுல் டாஸ் கோஸ் ஃபார் இங்கே மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க டாடா சிசி. ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க. பிரைஸ் ரவுண்டுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஆடினாங்க. ஒரு ஓவர் மட்டுமே எக்ஸ்பென்சிவாக போனதுனால மேட்ச் அப்படியே அவங்க சைடில் மாறிடுச்சு. இருந்தாலும் ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.